வணக்கம். ஆஹ் இன்னைக்கு ஆஹ் முதியோர் இல்லத்துக்காக வந்திருந்தோம். இங்கே அருவி முதியோர் இல்லத்துக்கு தாத்தா பாட்டியெல்லாம் பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமான தருணங்களாக இருந்துச்சு. ஆஹ் ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை வந்து இன்னைக்கு பண்ணலாங்கிறதுக்காக வந்திருந்தோம். எல்லாரு கூடயும் க கலந்துரையாடினது, பேசுனது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. முக்கியமாக நிறையா பாட்டிங்களை பார்த்தோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவங்களுக்கான எல்லா இதுவுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஆஹ் ஏ- ரொம்ப முடியலைனாலும் அவங்கவுங்களால முடிஞ்ச சில உதவிகளை வந்து தாராளமாக பண்ணலாம். தயவுசெய்து முடிஞ்ச உதவிகளை வந்து பண்ணுங்கள். இன்னைக்கு வந்து நாங்கள் வந்தோம், எங்களால் முடிஞ்ச சின்ன உதவிகளை பண்ணிட்டு போனோம். அது மாதிரி எல்லாரும் பண்ணணும்னு விரும்புகிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஆஹ் இந்த மாதிரி தருணங்கள்லாம் லைஃப்பில் கிடைக்குமா அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டம்தான். அந்த மாதிரியான ஒரு தருணங்கள் இன்னைக்கு கிடச்சிருந்தது. அந்த மாதிரி எல்லாரும் வந்து பண்ணணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
Thank you.